இந்தியாவில் மட்டும் சுமார் இருபது சதவீத மக்கள், அதாவது சுமார் இருபத்தெட்டு கோடி மக்கள் எலும்பு தசைகள் அல்லது தசைநார் வலிகளில் அவதிப்படுகின்றனர். இவர்களில் அதிகபட்ச நோயாளிகள் மூட்டு, அதாவது நீ பெயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
நான் ஏன் இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னா, இப்போ நான் பார்க்குறேன் சுற்றி முற்றி என் வயசில் பாதி உள்ளவங்க, just maybe thirty forty five up to அந்த பீரியடில் இருக்கிறவங்க கூட டயர்டாக இருக்குது சார், முடியல சார், வலிக்குது சார், உடம்பு வலி சார், கழுத்து வலி சார், மூட்டு வலி சார் அப்படின்ட்டு எப்பவுமே ஒரு கம்ப்ளைண்ட்லேயே இருக்காங்க. There is no energy. அது வேணும்ல எனர்ஜி, அது இல்லாமல் போயிடுச்சு. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைமரி ப்ராப்ளம் மூட்டு. அதுக்கு ஒரு வழி இருக்குது, துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில். அதை தான் நான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக எடுத்து வலிக்கிற இடத்துல அப்படி மூட்டில் தடவிட்டோன்னு வைங்க, கொஞ்ச நேரத்தில் பார்த்தாலே தெரியும். கொஞ்ச நேரத்தில் அது உள்ளே போய் வேலையை செய்ய ஆரம்பிக்கும். இதுதான் என்னுடைய சீக்ரெட்.
எனக்கு ரொம்ப நாளாக மூட்டு வலியும் பாத வலியும் குதிங்கால் வலியும் தாங்க முடியாத அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தேன். எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், எவ்வளவோ மாத்திரை மருந்து சாப்பிட்டு பிரயோஜனம் இல்லை. என்னால் பக்கத்தில் உள்ள கடைக்கு போயிட்டு வர்றதுனா கூட ரொம்ப நேரம் ஆகுது. மாடி ஏறி துணி காய போட முடியலை, கீழே உட்காந்து என்னால் எந்திரிக்க முடியலை. நான் ஏறாத கோயில் இல்லை, எவ்வளவோ சாமியை வேண்டிக்கிட்டு இருந்தேன். இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது எந்த சாமி புண்ணியமோ என் வீட்டுக்கு வந்த மருமக நான் படுற அவஸ்தையை பார்த்துட்டு, அத்தை இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் இருக்குது, இதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னான். இல்லைம்மா நான் எவ்வளவோ ஆயில் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன்னு சொன்னேன். துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலும் இந்த அக்குபஞ்சர் செருப்பும் யூஸ் பண்ணி பாருங்கன்னு நம்பிக்கையோடு சொன்னான். துரந்தர் ஆயிலை வலி இருக்க இடத்துல தேய்ச்சவுடனே புகை வர ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்லை, துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலோட வந்த அந்த அக்குபஞ்சர் செருப்பை தினமும் அவங்க சொன்ன மாதிரியே அஞ்சு நிமிஷம் நான் போட்டு நடந்தேன். இப்போ முன்ன மாதிரி நல்லா நடக்கிறேன். அந்த ஜாயிண்ட் பெயின் எல்லாம் குறைஞ்சிருச்சு. நல்லா மாடி ஏறி போகிறேன், துணி நானே காய போடுறேன், பக்கத்தில் உள்ள கடைக்கெல்லாம் போகிறேன். நல்லா ரொம்ப ரிலீஃப் ஆயிருச்சு. இந்த அக்குபஞ்சர் செருப்பை நான் யூஸ் பண்ணதுலேருந்து எனக்கு அந்த பெயினெல்லாம் குறைஞ்சி முன்னாடி மாதிரி நான் நல்ல கோயில் குளத்துக்கெல்லாம் நல்லா ஜாலியாக போயிட்டு வரேன்.
என் பேரு அபிலேஷ். நான் கடந்த பத்து வருஷமா அக்குபஞ்சர் மருத்துவத்துல சிறப்பு மருத்துவராக பணியாற்றி இருக்கிறேன். என்கிட்ட வர நிறைய பேஷண்ட் பார்த்தீங்கன்னா கால் வலி, கை வலி, மூட்டு வலி இந்த மாதிரி நிறைய பிரச்சனையோட வராங்க. இந்த வலியினால அவங்களால தினமும் சரியா தூங்க முடியறதில்ல. தூக்கமின்மை இல்லாதனால அவங்க ரொம்பவும் சோர்வாயிடுறாங்க. நான் தினமும் இப்படிப்பட்ட பேஷண்ட் தான் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த வலி ஏற்படும் போது தற்காலிகமா ஏதோ ஒரு மருத்துவத்தை எடுத்து அந்த டைம்ல மட்டும் வலியிலிருந்து வெளியே வந்துடுறாங்க. ஆனா அதுக்கான நிரந்தரமான சரியான மருத்துவம் எடுத்துக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. நம்ம உடம்புல தலை முதல் கால் வரைக்கும் பிளட் சர்க்குலேஷன் சரியா இல்லைன்னா இந்த மாதிரி கால் வலி, கை வலி, மூட்டு வலி எல்லா வலியுமே வந்து உண்டாகும். தலை முதல் நம்ம உடம்புல உள்ள எல்லா பாகத்தோட கனெக்டிவிட்டியும் நம்ம பாதத்துல இருக்கு.
இதைத்தான் நாங்க ரிஃப்ளெக்ஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்றோம். இதனால தான் நம்ம காலில் சின்னதா ஒரு கல்லு பட்டா கூட அதனோட பெயின் பார்த்தீங்கன்னா நம்ம தலை வரைக்கும் இருக்கு. நம்ம பாதத்துல உள்ள நரம்புகள் எல்லாம் தூண்டுறது மூலமா நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அதையெல்லாம் சரி செய்ய முடியும். இந்த நரம்புகள் எல்லாம் தூண்டுறதுக்கு நம்ம அக்குபஞ்சர் மருத்துவத்துல உள்ள இந்த அக்குப்ரெஷர் செப்பல் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பயனுள்ளதா இருக்கு. நம்ம கால் விரல்களுக்கு இடையே இந்த அக்குப்ரெஷர் செப்பல்னால ஏற்படுற ப்ரெஷர்னால நம்ம தலை முதல் கால் வரைக்கும் நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் வந்து சீராக இயங்குது. ஸோ நம்ம பிளட் சர்க்குலேஷன் சீராக இயங்கும் போது நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. நம்ம உடம்புல பிளட் சர்க்குலேஷன் நல்லபடியா நடந்தாலே நம்ம உடம்பு புத்துணர்ச்சி ஆயிரும். அதனால தினமும் நல்லபடியா தூங்க முடியும்.
காலையில் எந்திரிச்ச உடனே என்னால் ரெகுலர் வேலையை கூட பார்க்க முடியல, ஒரு வாக்கிங் கூட போக முடியல. மூட்டுக்கு மூட்டுக்கு வலி இருக்கிறதுனால என்னால் ஒரு பத்து நிமிஷம் கூட ஒரு இடத்துல நிற்க முடியல. நமக்கு வயசாகிடுது, இனிமேல் நம்மளால் அந்த மாதிரி இருக்க முடியாது அப்படிங்கிறத நினைக்கும் போது மூட்டு வலியை விட இந்த வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. என்னால் எதுவுமே முடியலையேன்ற இயலாமையை நினைக்கும் போது என் மேலேயே எனக்கு கோபம் வருது. இதனால் இந்த எரிச்சலையும் கோபத்தையும் மற்றவங்க கிட்ட நான் காமிக்கும் போது அவங்களுக்கு என் மேலே கோபமும் எரிச்சலும் வருது. அப்போ தான் என் நிலைமையை பார்த்த என் பொண்ணு, அப்பா இதுக்கு ஒரு தீர்வு இருக்குது, துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில், அதோடு மட்டும் இல்லாமல் அக்குபஞ்சர் செப்பலும் இருக்குப்பான்னு சொன்னாங்க. இதை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்தது. இந்த ஆயிலை வலி இருக்கிற இடத்துல மூட்டுக்கு மூட்டு நான் அப்ளை பண்ணேன். அது மூட்டுக்கு இடுக்கில் போய் வலி இருக்கிற இடத்துல வேலை செய்கிறத என்னால் உணர முடிஞ்சுது. வலி இருக்கிற இடத்துல அந்த துரந்தர ஆயிலை தடவின உடனே ஒரு ஸ்மோக் வந்துச்சு, அதை என்னால் உணர முடிஞ்சுது. இப்போ அந்த ஆயிலை தொடர்ந்து நான் அப்ளை பண்ணிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. இந்த ஆயிலோட வந்த அக்குபஞ்சர் செப்பில் நான் வெறும் அஞ்சு நிமிஷம் தான் யூஸ் பண்ணேன். அதுலேயே என் பாதத்துலேருந்து ஒரு பிளட் சர்க்குலேஷன் வந்து உடம்புக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சியை உண்டு பண்ணி பழையபடி என்னால் நிற்க முடிகிறது, நடக்க முடிகிறது, என் வேலையை நான் பார்த்துக்க முடிகிறது, மற்றவ மேலே எரிச்சல் எதுவும் படுறதில்லை. பழையபடி நான் இளமையாக இருக்கேன் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.